இந்த பதிவுல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா பன்னெண்டு ராசிக்காரர்களும் வீட்டு வாசற்படியை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த திசை வந்து சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம் வீடு கட்டுறவங்க பாத்தீங்கன்னா ராசி லக்கணம் எது வந்து உங்களுக்கு பலம் அதிகமா இருக்கு பலம் பெற்று இருக்கிறது அப்படின்றத கண்டறிந்து அதன் அடிப்படையில் நீங்க வீட்டுக்கு வாசுப்படி தேர்வு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம் அதே போல முன் வாசல்ல பால் சங்கு பதிப்பது அப்புறம் பாத்தீங்கன்னா நவரத்தினங்களை பதிப்பது இதெல்லாமே வீட்டின் நுழைவு வாயிலில் தீய சக்திகளை தடுத்து நன்மையை கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த திசை இருந்த எந்தெந்த திசை வந்து சிறந்தது வீட்டு வாசற்படியை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி இப்ப பாப்போம் மேச ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா வடக்கு திசை சிறந்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா வடக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கும் வடக்கு திசை சிறந்தது கடகத்திற்கும் வடக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு கன்னி ராசிக்காரர்களுக்கும் கிழக்கு தெற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கும் கிழக்கு தெற்கு திசை சிறந்தது அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசு மகரம் தெற்கு தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா தெற்கு மகர ராசிக்காரர்களுக்கும் தெற்கு திசை சிறந்தது அடுத்து பார்த்தீங்கன்னா மீனம் மீன ராசிக்கு கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கும் வந்து தெற்கு தான் வந்து சிறந்தது மீனத்திற்கு மேற்கு அதே போல ரிஷிபராசிக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பிளஸ் தெற்கு இது ரெண்டுல எந்த திசையா இருந்தாலும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா மேஷத்துக்கும் அப்படிதான் வடக்கு தெற்கு இது ரெண்டுல எந்த திசையா இருந்தாலும் சிறந்தது ஆகவே நண்பர்களே நீங்க ஒரு வாட்டி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல ராசி லக்கணம் எது வந்து பலம் பெற்று இருக்கிறது அப்படின்றத கண்டறிஞ்சு அதன் அடிப்படையில வீட்டுக்கு வாசுபடியாக அமைத்து அமைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது அதே போல இந்த இதன்படி வாசற்படி இப்ப நம்ம சொன்ன இந்த ராசிகளின்படி படி அமைத்துக் கொண்டால் வீடு கட்டுவதில் எந்த தடையும் இருக்காது பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் என்ன தொடர்ந்து இது போன்ற விலைமதிப்பு இல்லாத அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நேரலையில தினமும் நேரலை நமக்கு மதியம் இரவுன்னு நேரலை கொடுத்துட்ருக்கோம் அதுலையும் வந்து கலந்துக்கோங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து இறைவினர்களையும் முழுமையாக பெற்று செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி நான் அனைவருக்கும் நன்றி வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்